கருடன் இந்த படத்தை பற்றி பார்த்தீங்கன்னா, இதில் சூரி, சசிகுமார், உன்னி முகுந்தன், சமுத்திரக்கனி, வடிவுக்கரசி, மைம் கோபி, சிவாதா. சிவாதா யாருன்னா நம்ம நெடுஞ்சாலை படத்தில் ஹீரோயினாக நடிச்சால அவள் தான் இந்த படத்துலையும் ஹீரோயின். படம் உண்மையிலேயே சூப்பராக வந்திருக்கு. பட் ஆனால் இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தீங்கன்னா, நார்மலாக நிறையா பேர் அடித்து துவைச்ச ஒரு கதை தான். நீங்கள் ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்பீங்க. ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, மூணாவது ஒரு ஃப்ரெண்டு வராப்புல. அது யார் அப்படின்னா வந்து நம்ம சசிகுமார், உன்னி முகுந்தன் தான் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு. மூணாவது ஒரு ஃப்ரெண்டு வராப்புல நம்ம சூரி. இதில் இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஒரு துரோகம் நடந்துருது. இதை எப்படி பழி வாங்குறாப்புல சூரி, இதுதான் கதையே. ஆனால் படம் உண்மையிலே வந்து இந்த படம் ஃபுல்லாக சூரியோட ஷோ தான். ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் சூரி அவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்காப்புல. சூரியோட ஆக்டிங் வேறு லெவலு. இதெல்லாம் பார்த்து நம்ம சந்தானம் தான் கற்றுக்கணும். இந்த மாதிரி ஒரு நல்ல கதையை சூஸ் பண்ணி படத்தை நடித்தாருன்னா அவரோட கெரியருக்கும் நல்லது. மிச்சவங்க எல்லாருமே அவங்கவுங்க கொடுக்கப்பட்ட கேரக்டருக்கு கரெக்டாக ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. உன்னி முகுந்தனும் சொல்லவே வேண்டாம், அவர் எப்படிப்பட்ட பெர்ஃபார்மர்ன்றது எல்லாத்துக்குமே தெரியும். இது போக பார்த்தீங்கன்னா சசிகுமார் அவரோட ரோலை சூப்பராக பண்ணியிருக்காப்புல. ஹீரோயினுக்கு பெருசாக ரோல் இல்லைனாலும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரை கரெக்டாக பண்ணியிருக்காப்புல. இது போக மைம் கோபி, வடிவுக்கரசி எல்லாம் அவங்கவுங்க கேரக்டரை அவங்கவுங்க போர்ஷனுக்கு கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் யுவன் சங்கர் ராஜாவோட பங்கு தான் வந்து ரொம்பவே முக்கியமான பங்கு. அவர் பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான் படத்தை உட்காந்து பார்க்க வைக்கிற அளவுக்காவது படம் சூப்பராக கொண்டு போயிருக்கார் அவர். படம் ஃபுல்லாக த்ரூ அவுட்டாக மியூசிக் அப்படி ஒர்க் அவுட் ஆகிருக்கு. பட் சாங்ஸ் வந்து சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அவர் இதுக்கு முன்னாடி எப்படி சாங்ஸ் போட்டாரோ அதே மாதிரி தான் அந்த சாயல் நிறையாவே இதில் தென்படுது. இது போக பார்த்தீங்கன்னா சினிமோட்டோகிராஃபியாக நம்ம ஆத்தூர் ஏ வில்சன், அவர் யாருன்னா நம்ம நான் கடவுள், இரவன் நிழல்லாம் சினிமோட்டோகிராஃபியாக இருந்தவர். இதுக்கு சினிமோட்டோகிராஃபி பண்ணியிருக்காப்புல. பட் ஆனால் சினிமோட்டோகிராஃபி கிராமம், கொஞ்சம் கோயில், சுற்றி காடு, இவ்வளோதான். இதுக்குள்ளே எவ்வளோ சூப்பராக பண்ண முடியுமோ அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காப்புல சினிமோட்டோகிராஃபி. ஆண் கடவுள் படத்துலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க அவன் எப்படி சினிமோட்டோகிராஃபி பண்ணியிருப்பாப்புலன்னு. அந்த அளவுக்கு இந்த படத்தில் இருக்கான்னு கேட்டால் இதுக்கு அவர் கொடுக்கப்பட்டதை பண்ணி கொடுத்துருக்காப்புல, அவ்வளோதான் சொல்ல முடியும். இது போக பார்த்தீங்கன்னா பிரதீப் இ ராகவ் அவர் தான் எடிட்டர் பண்ணியிருக்காப்புல. நம்ம டிக் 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 படத்துக்கு அவர் தான் எடிட்டிங்கு. இந்த படத்துக்கும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அந்த எடிட்டிங்கை கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்காப்புல. எந்த இடத்துலையுமே லேக் இல்லாமல் ஓரளவு பார்க்க முடிகிற அளவுக்கு கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டாப்புல. இதில் அடல்ட் கண்டென்ட் இருக்கான்னு கேட்டால் அடல்ட் கண்டென்ட்லாம் கிடையாது. குடும்பத்தோடு எல்லாரும் போய் ரசிக்கலாம். ஆனால் என்ன, வைலன்ஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை மட்டும் பொறுத்துக்கிட்டாங்கன்னா குடும்பத்தோடு உட்காந்து பார்க்க வேண்டிய ஒன் டைம் வாட்சபிள் ஃபிலிம் தான் இந்த படம்.